வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய புத்தகம் நீலம், வ.ஐ.ச.ஜெயபாலன் அவர்கள் எழுதிய கவிதை தொகுப்பு. இதை டிஸ்கவரி புக் பேலஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியிட்டிருக்காங்க. இவர் ஒரு ஈழத்து கவிஞர். இதில் இவர் சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறத முதல்ல படிக்கிறேன். ஜாதி சகதியில் வீழாமல் என்னை காத்து என் ஆளுமையை வளர்த்த அம்மாவுக்கும், யோவேல் போல் முதலான யாழ்ப்பாணத்து சாதி விடுதலை போராட்ட தலைவர்களுக்கும், செல்வநாயகம் முதலான சகல ஈழ தமிழ் இன விடுதலை போராளிகளுக்கும், எட்மன் சமரக்கொடி போல தமிழர் விடுதலைக்காக வாழ்ந்த ஓரிரு சிங்கள தலைவர்களுக்கும், என்றும் எங்கள் துணையான உலகத் தமிழர்களுக்கும் மானுட சங்கமத்துக்கும் அப்படின்னு சொல்லி இதை சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு. இந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கவிதைகள்லாம் பல வருடங்கள், அதாவது ஒரே காலகட்டத்தினது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேருந்து இன்றைக்கு வரைக்குமான கவிதைகள் அனைத்துமே இதில் இடம்பெற்றிருக்கு. இந்த கவிதைகள் என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், சோ சாதாரணமாக ஈழ விடுதலை, ஈழ போராட்டம் அப்படிங்கும்போது நம்ம கண்ணு முன்னாடி போர் காட்சிகள், அவலம் அது மட்டுமா வரா மாதிரி இருக்கும். அதை தாண்டி அங்கே நிலவிய அந்த சாதிய கொடுமைகள், அங்கே இருந்த மத நல்லிணக்கம் அல்லது அந்த முரண்பாடு ஏற்படும் போது அது கொடுக்கக்கூடிய வலி, இப்படி அவர் சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு இல்லையா, அந்த ஜாதி மோதல்களோ இல்லைன்னா அந்த பிரிவினை எண்ணமோ இல்லாமல் வளர்த்த அம்மாவுக்கு அப்படிங்கிறது அது இதில் வந்து நமக்கு புரிஞ்சுக்க முடியும். அதே சமயத்தில் ஒவ்வொரு கவிதைகளுக்கு அப்புறமா இது எதற்காக எழுதப்பட்டது அப்படிங்கிறத அவரே அந்த கவிதைக்கு பின்னாடி கொடுத்துருக்காரு. அதை படிக்கும்போது அந்த வரலாறு அப்படிங்கிறது, அன்றைய தேதியில நடந்த சம்பவம் என்ன, எது அவரை இந்த மாதிரியான ஒரு கவிதையை எழுத தூண்டுச்சு அப்படிங்கிற விவரங்களையும் நமக்கு கொடுக்குது. அது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கவிதையை ஒரு கவிஞன் எழுதும்போது என்ன மனோநிலை அல்லது என்ன சூழல் இருந்தது அப்படிங்கிறது அந்த கவிதையை நாம புரிஞ்சுக்கிறதுக்கும் சரியான விதத்துல புரிஞ்சுக்கிறதுக்கும் அது பயன்படும். அப்படிங்கிறதுனால இவரோட கவிதைகள் அப்படிங்கும்போது அழகியல் இருக்கு. நான் இப்போ சில கவிதைகள் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். முதல் கவிதை அம்மா. அம்மாவை பற்றி எழுதாத எந்த கவிஞனுமே இருக்க முடியாது. இவரும் எழுதியிருக்காரு. போர் நாட்களிலும் கதவடையா நம் காட்டு வழி வீட்டின் வனதேவதையே வாழிய அம்மா, உன் விரல் பற்றி குறுகுறு நடந்து அன்று நான் நாட்டிய விதைகள் வானலாவ தோகை விரித்த முன்றிலில் நின்று என்னை நினைத்தாயோ? தும்மினேன் அம்மா, அன்றி என்னை வடதுருவத்தில் மனைவியும் மைந்தரும் நினைத்திருப்பாரோ? அம்மா, அழிந்தென்றிருந்த பச்சை புறாக்கள் நம் முற்றத்து மரங்களில் மீண்டு வந்து பாடுதாம், உண்மையா?
தம்பி எழுதினான், வலியது அம்மா நம் மண். கொலை பாதகரின் வேட்கை கொழுகுகள் வானில் ஒலித்த போதெல்லாம் உயிர் நடுங்கினையாம். நெடுநாளில்லை இக்கொடியவர் ஆட்டம் அப்படின்னு சொல்லி இருளர் சிறுமிகள் மேற்கு தொடர்ச்சி மலை மேல் அதிர நீர் விளையாடும் ஆர்ப்பாட்டத்தில் கன்னிமாங்கனி வாடையில் வந்த கரடி கடுவன் மிரண்டடிக்கின்ற கொடுங்கரை ஆற்றங்கரை வருகையிலே எங்கள் ஆற்றை எங்கள் காட்டை உன்னை நினைத்து உடைந்தேன் அம்மா. என்னரும் தோழமை கவிஞன் புதுவை உன்னை வந்து பார்க்கலையாமே. போகட்டும் விடம்மா, அவனும் அவனது பாட்டுடை தலைவனும் மட்டுமல்ல, உன்னை காக்க யானையின் மதநீர் உண்டு செழித்த நம் காடும் உளதே. இதை எழுதியிருக்கிறது எதுக்காகன்னு எழுதியிருப்பாரு. கொடுங்கையாறு அப்படிங்கிறது தமிழகம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள சிற்றாறு. ரெண்டாயிரத்தி ஆறுல போர்க்காலத்தில் வன்னியில் வாழ்ந்த என் அம்மா நோய்வாய்ப்பட்டார். வள்ளலான என் அம்மாவை போராளிகள் உட்பட பலரும் சென்று பார்த்தனர். தோழர் புதுவை ரத்தினதுரை போகவில்லை என அறிந்து சினந்து எழுதிய கவிதை. இக்கவிதையை விடுதலை புலிகள் வெளிச்சம் என்ற தங்கள் உள் சுற்று சஞ்சிகையில் வெளியிட்டனர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அதே சமயத்துல அம்மா அப்படிங்கிறவங்க கடைசியா இறந்து போனப்போ அவரால் போக முடியல, அதுக்கு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. வர முடியவில்லை அம்மா, தீயினை முந்தி உந்தன் திருவுடலில் முத்தமிட, சிங்கமும் நரிகளும் பதுங்கும் நீர்ச்சுனையின் வழி அஞ்சி உயிர்வற்றும் மானானேன், சென்னை சுவர் பாலை துடிக்கும் பள்ளி வாலானேன், தோப்பாகும் கனவோடு நீ சுமந்த நறுங்கனிகளை தின்றதே ஈழத்தமிழன் விதி என்ற பேரறியா தேசத்து பறவை, துருவக்கரை ஒன்றில் அதன் பீயாய் விழுந்தேனே என் கனிகளை சுமந்தபடி, இறால் பண்ணை நஞ்சில் நெய்தல் சிதைந்தழியும் சேதுக்கரையோரம் படகுகளும் இல்லை, கண்ணீரால் உன் மீது எழுதாத கவிதைகளை காலத்தில் எழுதுகிறேன் அம்மா. இது அம்மாவின் மரண செய்தி கேட்டு இலங்கை போக முடியாத வருத்தத்துல எழுதினது அப்படின்னு குறிப்பிடுறாரு. இதுல அவர் ஒரு முன்னாடி கவிதையில சொன்ன மாதிரி அம்மாவுக்கு எழுதிய கடிதம், ஆஹ் நண்பர் வந்து பார்க்கல அப்படிங்கிறதுக்காக எழுதியிருக்கிற இடத்துல வடதுருவத்தில் இருக்கிற நான் தும்முனேன், அந்த தும்மலுக்கான காரணம் நீ நினைச்சியா இல்லை வடதுருவத்தில் இருக்கிற என்னுடைய மனைவியும் என்னுடைய பிள்ளையும் நினைத்து பார்த்தாங்களா அப்படிங்கிறது. ஏன்னா இவர் இப்போது நார்வேல உள்ள ஆஸ்லோ அப்படிங்கிற இடத்துல, அதோட நார்வேயோட தலைநகரில் வாழறாரு அப்படிங்கிறதுனால தும்முனதுக்கான காரணம் அப்படிங்கும்போது அதை எடுத்து சொல்றாரு. இவர் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துல படிச்சிருக்கிறவர். இவருடைய பட்டம் அங்க வாங்கியிருக்காரு. இது இந்த கவிதை தொகுப்பை படிக்கும்போது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்திரன், கவிஞர் இந்திரன் அவர் வந்து இந்த கவிதை புத்தகத்துக்கான ஒரு முன்னுரை எழுதியிருக்காரு. அதுல சங்க காலத்திலிருந்து வழி தவறி தற்காலத்துக்கு வந்துவிட்ட ஒரு புறநானூற்று தமிழ் கவிஞன்தான் ஈழத்து கவிஞர் வ.ஐ.ச.ஜெயபாலன் என்று நான் அடிக்கடி குறிப்பிடுவது வழக்கம். இதற்கு காரணம் தமிழ் அழகியலை சுவாசிக்கும் இவரது கவிதை மொழிதலின் சுயம்.
இவரது கவிதைகள் தமிழ் மக்களின் கௌரவமான சமாதானத்தையும் புனர் நிர்மாணத்தையும் எப்போதும் கனவு கண்டபடி வாசகனிடம் பேசுபவை. இலங்கையில் சிங்கள பேரினவாதத்திற்கு எதிரான கலகக் குரலும் ஜாதி ஒடுக்குதலுக்கு எதிரான இடதுசாரி கலகக் குரலும் ஓங்கி ஒலித்த ஒரு காலகட்டத்தில் உருவாகத் தொடங்கிய வ.ஐ.ச.ஜெயபாலன் கவிதை பிரதிகள் ஈழப்போரின் வரலாற்று ரீதியான ஒரு கவிதை குரலாக இன்னும் தொடர்கின்றன. இன்றைக்கு தமிழ் திரைப்பட உலகில் ஒரு நடிகராக இவர் அடையாளம் காணப்பட்ட போதிலும் வ.ஐ.ச.ஜெயபாலன் டிஜிட்டல் யுகத்திலும் தமிழ் அடையாளத்தை கட்டமைக்கும் ஈழத்தின் மிக முக்கியமான ஒரு கவிதை குரல் என்றே நான் சொல்வேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் வந்து திரைப்படம் ஆடுகளம் அப்படிங்கிற வெற்றிமாறனோட திரைப்படத்துல நடிச்சு தேசிய விருது கூட வாங்கியிருக்காரு. இன்னொரு ஒரு கவிதை இவரோடது வாசிச்சிடுறேன். மீன் பாடும் தேன் நாடு. வங்கக்கடலுக்கோ வெண்பட்டு மணல் விரிப்பு, மலையகத்து அருவிகட்கோ பச்சை வயல் விரிப்பு, பாடும் மீன் தாலாட்டும் பௌர்ணமி நிலாவுக்கு ஒயிலாக முகம் பார்க்க ஒய்யாரமாய் தூங்க மட்டு நகரில் வாவியிலே நீர் விரிப்பு. எங்கிருந்தோ வந்தவர்களெல்லாம் அனுபவிக்க சொந்தங்கள் இங்கே துயரம் சுமக்கிறது. காலமெல்லாம் இங்கே கணபதியும் எங்கள் காக்கா முகம்மதுவும் தெம்மாங்கு பாட திசை காணும் தாயெருமை. திசைதோறும் புற்கள் முலை தொட்ட பூமியிலே கன்றை நினைந்து கழிந்த பால் கோலமிடும். காடெல்லாம் முல்லை கமழும் வசந்தத்தில் வயல் புறங்கள் தோறும் வட்டக் களரி எழும். வட்டக் களரியிலே வடமோடி கூத்தாடும். இளவட்டக் கண்கள் தென்றல் வந்து மச்சியின் தாவணியை இழுப்பதிலே தடுமாறும் கால்கள் தாளம் பிசகாது. குதிரையிலே தாவி கொதிப்போடு இளவரசன் போருக்குப் போவான், கொடும்பகையை வென்றிடுவான். எட்டாக வட்டமிட்டு இருமாப்பாய் தலை நிமிர்ந்து செட்டாகப் பாடி செழிப்பார்கள் போர் வீரர். அண்ணாவி தட்டும் மத்தளத்தின் தாளத்தில் சொற்படிக்கு எல்லாமே வட்டக் களரியிலே மட்டும்தான். படிக்கட்டில் பொல்லா வறுமை பசியோடு இவனுடைய கைகோர்த்து செல்ல காத்திருக்கும் வேதனைகள். போடியாரின் மாளிகையில் போரடித்த நெல் குவித்து நாடோடி பாடல் மகிழ்ந்து பசிமறக்கும். ஊரின் புறத்தே ஒரு நாள் நடக்கின்றேன். எல்லைப்புயர் வய எல்லைப்புற வயலும் எழுவான் கடற்கரையும் செல்வங்கள் எல்லாம் சொத்தாய் பிறர் கொள்ள பொட்டல் வெளியில் கணபதியும் எங்கள் காக்கா முகமதுவும் சிண்டை பிடித்து கிடக்கின்றார் என் சொல்வேன். இது தாய் மண்ணான ஈழத்தில் தாய் பிள்ளையாக வாழ்ந்த தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் பற்றிய கவிதை. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் மாறிவரும் சூழல் பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் எழுதிய கவிதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதுகளில் இருந்தே சிங்கள அரசுகள் கிழக்கில் தமிழ் முஸ்லிம் மக்களிடையில் மோதல்களை தூண்டி வருகிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் ஆரம்பத்தில் நிகழ்ந்த மோதல்களின் துயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் எழுதிய கவிதை. வடமோடி என்பது கிழக்கு மாகாணத்து தமிழ் கூத்து வடிவமாகும்.
போடியார் என்பது கிழக்கு மாகாணத்தில் பெருநில உடைமையாளர்களை குறிக்கும் சொல்லாகும். மட்டக்களப்பு வாவியில் பௌர்ணமி நிலா காலங்களில் மெல்லிய ரீங்காரம் கேட்கும். அதனை பாடும் மீன் என்கிறார்கள். அது ஒரு அது ஒரு வகை ஊரிகள் அல்லது மீன்கள் அல்லது கல்லில் மோதும் நீரோட்டம் எழுப்பும் ஒலி என்கிறார்கள் அறிவியலார். ஆக ஒவ்வொரு கவிதைக்கும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அர்த்தங்கள் சிலது நமக்கு புரியாமல் இருக்கலாம். ஏன்னா இலங்கையில் பேசக்கூடிய தமிழ் வந்து நமக்கு சில வார்த்தைகளுக்கு அர்த்தம் காண முடியாது. அப்படிங்கும்போது அவர் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கத்தின் வாயிலாகவே நாம் இந்த கவிதைகளுக்கான அர்த்தத்தை முழுசாக புரிஞ்சுக்கவும் முடியும். ஆக இந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கவிதைகள் காலங்களை கடந்தும் நிற்கக்கூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேருந்து இன்றைய தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய கவிதைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த தொகுப்பை நான் உங்களுக்கு இன்னைக்கு அறிமுகப்படுத்தியிருக்கேன். இதை படிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கிறதோட ஈழத்தை பற்றின ஒரு புரிதல் இன்னும் கொஞ்சம் தெளிவாக கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. இந்த புத்தகத்தை உங்களுக்கு படித்து பார்த்து என்ன தகவல்கள் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட பகிர்ந்துக்கோங்க. நீங்கள் பின்னூட்டம் வாயிலாக எங்களை க தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து வேறு புத்தகத்தோட உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி.